ஹலோ கைஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த மரத்தோட பேர் வந்து நாகலிங்க மரம். ஸோ இங்கிலீஷில் வந்து கெனான் பால் ட்ரீன்னு சொல்லுவாங்க. ஆங்கில பெயர் வந்து பார்த்திங்கன்னா தாவரவியல் பெயர் வந்து Couroupita guianensis. So பொதுவாக இந்த மரங்கள் பார்த்திங்கன்னா வந்து சிவன் கோயில்களில் அதிகமாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலேஜ், பழைய காலேஜில் வந்து நிறைய இந்த மரங்கள் வந்து ரோட் சைடு நிழலுக்காகவும் மற்றும் இந்த கெனான் பால்ஸு பார்க்கும்போது வந்து ஒரு ஆர்னமெண்டலாகவும் அழகாகவும் இருக்கும். ஸோ அதுக்காக வந்து அது மூல இடங்கள்ல வச்சுருப்பாங்க இதை. ஸோ பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த சிவன் கோயில்களில் எதுக்கு இதை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா, இந்த பூக்கள் வந்து பூஜைக்காகவும் பயன்படுத்தலாம். ஸோ இந்த பூக்களோட வாசனமும் வந்து நமக்கு வந்து ஒரு தெய்வீக வாசனையை கொடுக்கும். ஸோ இந்த மரத்தோட பக்கத்தில் நம்ம போகும்போது நமக்கு ஒரு ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயிலுக்குள்ளே நுழையிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். ஸோ இந்த மரங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500-600 வருடங்கள் வந்து உயிர் வாழக்கூடிய ரொம்ப நீண்ட லைஃபை கொண்ட இந்த மரங்கள் வந்து நம்ம எல்லா இடத்துலையும் வச்சு வளர்க்கலாம். நாம் வந்து பார்த்தோம் இந்த விதைகள் வந்து நம்ம கலெக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கலெக்ட் பண்ணியாச்சு. ஸோ பார்த்து கலெக்ட் பண்ணி நம்மளோட நர்சரியில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ப்ராசஸிங் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 மாத காலமாக நம்ம வந்து இந்த கன்றை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது பார்த்திங்கன்னா வளர்ந்து வந்து ஸோ நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா இது நல்லாவே வளர்ந்து வந்து நிற்கிது. ஸோ இதை யாரெல்லாம் வாங்கி நடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், கோயில் முன்னாடியும் வாங்கி நடணும்னு நினைக்கிறவங்க நடலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறையா ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு வந்து கடவுள் பக்தி இருக்குது. ஸோ அவங்க வந்து நம்ம ஒரு சாமி வச்சுருப்போம், அந்த சாமிக்கு முன்னாடி இந்த மரத்தை நட்டு வச்சோம்னா நம்ம இல்லைனாலும் நம்மளுடைய சந்ததிகள், நம்ம பேர குழந்தைகள், ஸோ இது எல்லாமே நம்மளுடைய பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் எல்லாமே இதை வந்து வழிபடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இது ஒரு தெய்வீகமான மரம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.